யான் உன்னடி சேர்ந்ததால் என் உயிரை வினைகளோடு சேர்த்து கட்டிய அறம் பாவம் ஆகிய இரண்டு கயிறுகளையும் ஆக்கும் நேரான ஓங்காரமாக இருந்து என்னை கட்டி உன்னை உணரச் செய்து பின் அதை அவிழ்த்து விடுவிக்கும் தன்மையால் நீயே மெய், உன் திருவடியே மெய் என எனக்கு உணர்த்தினாய். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா, நீ மலங்களால் பற்றப்படாதவன் விமலா, நீ எருதேறி வந்த அருள்பவன் விடைப்பாகா, யாவுமானவன் யாவற்றுக்கும் தலைவனானவன் ஐயா எனப் பலவாறு உன்னை உயர்த்தி உன் உயர்வின் ஆழத்தை நுணுகி ஆய்ந்து அறிந்து உரைக்கையிலே உள்ளே இருந்து வெளிப்படுகின்ற நுண்ணிய உணர்வாக நீ இருப்பதை யான் அறிகிறேன் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே.
உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்களையா என ஓங்கி ஆண்டகன்ற நுண்ணியனே.
என்னுள் இருந்தே என்னை ஆண்டாய், எங்கும் நிறைந்தே என்றும் இருந்தாய்.